வணக்கம். இன்றைக்கி கர்நாடக மாநிலத்தின் மாநில மரமும் மிக விலை உயர்ந்த மரமான சந்தன மரத்தை பற்றி பார்க்குறோம். சந்தன மரத்தோட பயன்பாடு அழகு சாதன பொருட்களாகவும் மெடிசன் பர்பஸுக்காகவும் இந்த மரத்தை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. பர்ஃப்யூங்களாகவும் பயன்படுத்துகிறாங்க. இந்த மரம் எங்கெல்லாம் பறந்து விரிஞ்சிருக்குன்னா India, Australia, Indonesia, Malaysia, Sri Lanka, Pacific island இங்கெல்லாம் பறந்து விரிஞ்சிருக்கு. எவ்வளவு வந்து எந்த நாடு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா இந்தியா வந்து 1600 டன்னு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஆஸ்திரேலியா 1500 டன் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்தோனேசியா வந்து 800 டன்னு வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுறாங்க. இந்தியாவில் எந்தெந்த மாநிலத்தில் வந்து அதிகமாக வந்து பயிர் செஞ்சுருக்காங்கன்னா கர்நாடகா முதலிடம், இரண்டாவது வந்து தெலுங்கானா, மூணாவது இடத்துல தான் தமிழ்நாடு வந்து இருக்குது. கவர்மெண்ட் இடத்துல வந்து அதிகமாகவும் ப்ரைவேட் இடத்துல மிக மிக குறைவாகவும் பயிர் செய்கிறாங்க. இது தகுந்த பூமி வந்து எந்த மாதிரி பூமி தேவைன்னா இது மழை தண்ணீர் தேங்காத நிலம், மழை சரிவான நிலம், மண் சரியில்லாத நிலத்துலையும் இந்த மரம் வந்து நல்ல சிறப்பாக வந்து வளரும். குறைந்தபட்சம் 600 mm மழைப்பொழிவும் அதிகபட்சம் 1500 mm மழைப்பொழிவு இருக்கிற இடத்துல மிக சிறப்பாக வந்து வளரும். இது ஆன்டி கேன்சர்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தோட பவுடர்லேருந்து ஆன்டி கேன்சர்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தோட பயன்பாடு, அதாவது இந்த மரத்தில் எந்த பாகங்கள்லாம் பயன்படுதுன்னா இந்த மரத்தோட தடிமன், இந்த மரத்தோட வேரும் மிக அதிகமாகவே பயன்படுத்துகிறாங்க. இந்த மரம் எத்தனை வருஷத்தில் வந்து அறுவடை பண்ணலாம்னா குறைந்தபட்சம் 25 வருடத்துக்கு மேலே இருக்கணும். தமிழ்நாட்டில் சேலத்தில் வந்து மிக பழமையான மரம் ஒன்று இருக்குது. கேரளாலேயும் ஃபாரஸ்ட் ஏரியாவில் வந்து மிக பழமையான மரம் ஒன்று இருக்குது. இது எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா பிரேஸ்லெட்டாகவும் பயன்படுத்துகிறாங்க. பிரேஸ்லெட்டாகவும் மாலைகளாகவும் வெளிநாடுகளில் இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. வியட்நாம்லாம் அதிகமாகவே விளையுது. இது மலை சரிவான பகுதியில் தான் மிக மிக சிறப்பாக வந்து வளரும். சரளை கலந்த மண்ணில் மிக சிறப்பாக வந்து வளரும்.